இதுக்கு பிறகு இது ஹஜருக்கு வந்து ஒவ்வொரு தியானத்தும் கொடுக்கும்போது இது இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு தான் சொல்லுவாங்க வந்து அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்ல மாட்டேன். அது அப்புறமா தான் அது விளக்கம் கொடுப்பாங்க. அப்படி தான் நாங்கள் வந்து பயிற்சிகள்லாம் வாங்கிட்டு இருந்தோம் வந்து. இதெல்லாம் எனக்கு வந்து ஆரம்ப காலத்தில் எனக்கு ஒரு புதுமையாக இருந்துச்சு, ஒரு இது என்ன இது அப்படின்ட்டு. அப்புறம் போக போக தான் தெரிஞ்சது இதனுடைய மகத்துவம் என்னங்கிறது. போக போக தான் தெரிஞ்சது. இது சாதாரண தெரிஞ்ச மகத்துவம், இதுக்கு இவ்வளோ பெரிய வேல்யூ இருக்குது, எப்படி பாடியில் எவ்வளோ எஃபெக்ட் ஆகுது. அதாவது ஃபிசிக்கல் பாடியில் நல்லா தெரியும் வந்து மாற்றங்கள் வர்றது தெரியும். மென்டல் பாடி விடுங்க, ஃபிசிக்கல் பாடியில் தெரியும். மென்டல் பாடி அப்புறம் ஃபிசிக்கல் பாடியில் தெரியும். இதே மாதிரி எனக்கு பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஃபிசிக்கல் பாடியிலே நல்லா தெரியுது. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது, சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாதுன்னு அல்ல, அது அது செக்ஷுவலி எமிட் ஆகும், நல்லா தெரியும். அதனால தான் வந்து நான் சரியான ஆன்மீகம் சரியான பெண்மையோ உள்ளவங்களுக்கு தான் ஆன்மீகம் வேலை செய்யணும் அப்படின்ட்டு 9க்கெலாம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான் உங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்தந்த ஃபீலிங் வராது. இது செக்ஸ் ரிலேட்டடு, ஆன்மீகங்கிறது செக்ஸ் ரிலேட்டடு. எனக்கு தோணுது, என்னுடைய கான்செப்ட் என்னென்னா, என்னுடைய மனசு என்ன சொல்கிறதுன்னா, அல்லாவுக்கு ஏற்பட்ட அந்த ஃபீலிங், இந்த ஒரு உணர்ச்சி, அதுதான் கிரியேஷன் ஆனது. இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டதுன்னு அதனால தான் அப்படின்ட்டு அதை நான் பற்றி சொல்கிறேன். நான் அதை ஏன் அப்படிங்கிறத அதை கொண்டு வரேன் நான். இப்போ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி லெக்சர்கள்லாம் கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தா, இது எங்களை ஆரம்ப காலகாலத்தில் என்ன சொல்கிறா என்னங்கிறது அப்படி தெரியல. ஃபஸ்ட்டு லெக்சர் கொடுக்கும்போது பிகினிங் ஸ்டேஜில் அப்நார்மல் சைக்காலஜியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கா, பாடம் நடத்திக்கிட்டு இருக்கா. ஸோ பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அப்போ நான் இருக்கிறேன். ஒரு கேள்வி ஒன்று கேட்டா, பைத்தியக்காரன் வந்து கல்யாணம் ஒரு ஊர்வலம் போகும்போது அழுகுறான், பெண ஊர்வலம் போது சிரிக்கிறான், அது ஏன் அப்படின்னா தெரியுமா? இல்லை. நான் சொன்னேன், அதற்கு அவன் மனம் புரண்டு போயிருக்கிறான், அவனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியல, பாசிட்டிவும் தெரியல நெகட்டிவும் தெரியல. பிணம் போகும்போது அவனுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக தெரியுது, கல்யாணம் வரும்போது அவனுக்கு துக்கமாக தெரியுது. அதனால் கல்யாணம் வரும்போது அழுகுறான், அது வந்து பிணம் போகும்போது பிண ஊர்வலம் போகும்போது சிரிக்கிறான், ஏன்னா உண்மை தெரியாததுனால அப்படின்னு.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு, பட் இன்னும் டீப்பாக சொல்லுங்கள் அப்படின்னா. அப்போ எனக்கு தெரியலை, சொல்கிறதுக்கு தெரியலை. அப்போ சொன்னா, பிணம் வரவோட போகும்போது தான் சாவலை, யாரோ செத்து போயிட்டான் அப்படின்னு நினச்சி சிரிக்கிறான். கல்யாணம் வரும்போது எனக்கு கல்யாணம் ஆகலையே, யாருக்கு எவ்வளோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி அழுகுறான். இதுதான் அவன் சொன்னது உண்மை, கரெக்டு. ஏன்னு சொன்னால் அவனுடைய மனம் பிறண்டு போயிருக்குது அப்படிங்கிறதுனால. இதை நீங்கள் வந்து சாதாரண கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தா பார்க்கலாம். நான் பல அதாவது பைத்தியக்காரன்னு சொல்ல முடியாது, பைத்தியமாக என்னான்னு கூட சொல்ல முடியாது. பல பேரை நான் பார்க்குறேன். அவங்க வெயில் மழை இது எல்லாமே எதுவுமே அவங்களுக்கு பொருட்படுத்துறதே இல்லை, அவங்க தாக்குறதே இல்லை. அவங்க பாட்டில் போவாங்க, எங்கே நோக்கி எதை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. நம்ம போவாங்க, மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி, காலில் செருப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவங்க பாட்டில் போயிட்டுருப்பாங்க, அவங்க பாட்டில் வருவாங்க, மழை பெய்யுறது கூட தெரியாது. அது சாதாரணமாக நடந்து போயிட்டு பல பல இடங்களில் பல பேரை நான் பார்த்துருக்கிறேன். அப்போது அவங்களுக்கு அந்த உணர்ச்சி இல்லை, அதாவது உணர்வுங்கிறது இல்லை, உணர்ச்சி அழிஞ்சு போச்சு. அதனால் அவங்க அப்படியே போயிட்டுருக்காங்க, வராங்க. அதாவது இந்த வகையில் பார்க்கும்போது தென்கச்சி சுவாமிநாதன் ஒரு வார்த்தை சொன்னார், 2 பேருக்கு ஹார்ட் அட்டாக் வராது அப்படின்னு சொன்னார். யாருன்னா நரிக்குறவனுக்கு ஒன்று, இன்னொன்று பைத்தியக்காரனுக்கு. நரிக்குறவனா வேட்டையாடும்போது அவனுக்கு கிடைக்கலன்னா அதை பற்றி கவலையே பட மாட்டான், போயிடுச்சேன்னு சொல்லிட்டு ரசிப்பான், தப்பிச்சு போனதை பார்த்து ரசிப்பான். அதனால் அவனுக்கு வராது, அவனுக்கு அது புரிஞ்சு போனேன். ஆனால் பைத்தியக்காரன் அப்படி இல்லை, அவன் ஒரு நாட்டை ஆளணும்னு சொன்னால் நாட்டையே ஆண்டுக்கிட்டு இருப்பான். அவன் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிவிடுவான், நம்மளால் அது முடியாது. அவன் ஃபார்ம் பண்ணி ஆண்டுக்கிட்டு இருப்பான். அவனுடைய இது நிலைமை அப்படி. அதனால் அதை எதையுமே அவனுக்கு தெரியாது, என்ன செய்கிறோன்னு தெரியாது. அதனால் அவனுக்கும் வராது. அது உண்மை தான் போல இருக்குது. ஏன்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக்கும் வராது, டயபெட்டிஸ் இருக்காது, ஒரு வியாதியும் கிடையாது. ஆனால் போவான் வருவான். வியாதின்னு சொன்னால் அவன் இந்த கிளைமேட்டிக் சேஞ்சினால ஏதாவது வந்தால் தான் அவனை ஒழிஞ்சு ஒரு இன்டர்னலாக ஏதாவது இந்த வைரஸ் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த இது வந்தது கொரோனா கிரோனான்னு என்னென்னமோ வந்தது, ஒன்றுமே கிடையாது. நான் திண்டுக்கல்லில் ஒரு ஆளை பார்க்குறேன். அவர் இந்த அப்படியே படுத்து கிடப்பார், யார்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டார். ரோட்டிலே அப்படியே ஒரு கடை வாசலில் படுத்து கிடப்பார். அப்போ அவரை பற்றி நான் கேட்டேன், விசாரிச்சப்போ அவர் சொன்னார், அப்படி தான் இருக்கிறாரு, அவர் பேர் என்னமோ அப்துல் காதரா என்னமோ தெரியாது, ஒரு முஸ்லீம்னு மட்டும் சொல்கிறாங்க. யாரும் கோயில் வாசலில் அப்படி உட்காந்துருப்பார். யாரும் வந்தால், ஏன்னா போலீஸ்காரன்லாம் ஒன்றும் இதுங்கிறது இல்லையா அப்படின்னு, போலீஸ்காரன்லாம் அவன் வரமாட்டான், வர்றது அவன் அடிச்சிடுவார். அடிக்கிறத அந்த போலீஸ்காரனும் விரும்புகிறானுவ. அடி வாங்கினான்னா அவனுங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்ட்டு.
என்ன மாதிரின்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி வந்து அப்நார்மல் சைக்காலஜியை நடத்திவிட்டு ஆக ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க. அந்த நடத்தும்போது ஒரு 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 கோல்டன் பிரின்சிபிள் எப்படின்னா, what you are today in the result of what you are yesterday. இது ஃபஸ்ட்டு கோல்டன் பிரின்சிபிள். ரெண்டாவது வந்து what you are today in the result what you will be in tomorrow. இது செகண்ட் கோல்டன். அதாவது நீ எப்படி இன்றைக்கு இருக்கிறாயோ அது நேற்றுன்னு சொன்னால் கடந்த காலத்தில் நடந்த அல்லது எண்ணிய அல்லது செயல்பட்டதுன்னு விளைவு. இன்று நீ எப்படி இருக்கிறாயோ இது நாளைய நிகழ்ச்சி, நாளைய இதில் மலர்ச்சியாகும். இது நாளைக்கு மலர்ச்சியாகும். அது உண்மையிலே ட்ருத். உண்மையிலேயே வந்து சொல்லப்போனால் இதுதான். இதை வந்து பொருளாதாரத்துக்கு மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் ஸ்பிரிச்சுவலுக்கும் இதுதான், ஸ்பிரிச்சுவலிசத்துக்கும் இதுதான். இன்றைக்கி நீ எப்படி இருக்க, நேற்று எப்படி இருந்தாயோ அதுதான் இன்றைக்கி கொண்டு வர்றது. இன்றைக்கி எப்படி இருக்க, நாளைக்கு அதான் மலரும். நாளைக்கு இதே எலாபரேட் பண்ணி பாருங்கள், ஸ்பிரிச்சுவலில் எலாபரேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் சொல்கிறீங்களே நாளைக்கு சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்ட்டு, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கலன்னு என்னங்க செய்வீங்க? என்ன கேரண்டி இருக்குது? உங்கள் கையிலையா இருக்குது? அது அல்லாஹ் கொடுக்குறது. நீங்கள் இன்றைக்கி இபாதத்து பண்ணுறேன்னு உங்கள் இபாதத்து என்ன லட்சணத்தில் இருக்கிறது அவனுக்குள்ள தெரியும். இப்போ இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நான் அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இன்றைக்கி நீங்கள் செய்யுங்க, கரெக்டாக செய்யுங்க. நாளைக்கு வர்றது வரட்டும். நாளை என்பது நிச்சயம் கிடையாது, நேற்று என்பது கடந்து போனது. இன்றைக்கி இருக்கிறது தான் கையில் இருக்கிறது. இந்த கையில் உள்ளதை கரெக்டாக செய்யுங்க. பிரின்சிபல் நடைமுறை வாழ்க்கையில் வாழுங்க. இதுதான் அஜத்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் பூரா.